Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நமது அம்மா ஆசிரியர் நாளிதழும் அதிமுகவின் செய்தி தொடர்பாளருமான திரு கல்யாண சுந்தரம் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
தமிழகத்துல ஜூன் 19ஆம் தேதி அதிகாலையில கேட்ட அந்த மரண சத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கு. இதுக்கு அதிமுக மேற்கொண்டிருக்கிற போராட்டங்களா இருக்கட்டும், இல்ல போராட்டம் அறிவித்திருக்கிறதா இருக்கட்டும், நீதிமன்றத்தை நாங்க விசாரணைன்னு சொல்றதும், இதெல்லாம் ஒரு போதுமான செயல்பாடுகளா பாக்குறீங்களா? இல்ல இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி இப்பதான் அதிமுகவுக்கு தெரியுதா?
தமிழ்நாட்டுல இப்ப கள்ளக்குறிச்சியில நடந்திருக்கிற இந்த கோர படுகொலைங்கிறது உண்மையிலேயே எல்லாரையுமே உலுக்கி இருக்கிற ஒரு சம்பவமாக இருக்கிறது. இது மிக மோசமாக இனி எப்பொழுதும் நடந்துவிடக் கூடாத ஒரு சம்பவமாக பதிவாயிருக்குது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவம் கேள்விப்பட்ட உடனேயே, இது நடந்திருக்கிறது, உயிர் பலிகள் நடந்திருக்கிறது என்கிற செய்தி வந்த உடனேயே எங்களுடைய பொதுச் செயலாளர் நேரடியாக களத்திற்கு போனார். அங்கே வந்து சிகிச்சைகளை மேம்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொன்னார். அங்க இருக்கிற மரணித்து போனவர்களினுடைய குடும்பங்களை சந்திச்சு ஆறுதல் சொன்னார். பிறகு இந்த சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களுக்கும் அவர்களை சந்திச்சு சிகிச்சை எப்படி நடக்குது என்னங்கிற விஷயங்கள் எல்லாம் கேட்டறிந்தார். இந்த வேலைகளை செய்தார். அதே போல அரசினுடைய மெத்தன போக்கையும் நாங்கள் உடனடியாக கண்டித்திருந்தோம். அரசு என்ன வகையான வேலைகளை செய்ய வேண்டும் என்பதை வழிகாட்டியிருந்தோம். எங்களுடைய வழக்கறிஞர் பிரிவு உடனடியாக உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தொடர்ந்தார். சிபிஐ விசாரணைக்கு இதை உத்தரவிட வேண்டும், ஏனென்றால் தமிழ்நாடு அரசு இதை விசாரிப்பது என்பது முழுமையான நியாயம் கிடைக்காது என்பதை தெளிவாக சொல்லி நாங்கள் உயர்நீதிமன்றத்தை முறையிட்டோம். இப்ப நீங்க கேட்டது என்னன்னா, இதற்கு முன்னாடி இது நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதா, இது குறித்து நீங்கள் எதுவுமே ஆக்ட் பண்ணலையேன்னு கேக்குறீங்க. அதுக்கு உண்மையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, கள்ளக்குறிச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு செந்தில்குமார் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர். அவர் ஏற்கனவே கள்ளக்குறிச்சியிலே இந்த கள்ளச்சாராயத்தினுடைய அளவு வந்து விற்கிறது வந்து தொடங்கி இருக்குது, இதனுடைய அளவு அதிகரித்து மக்கள் மத்தியிலே இந்த விற்பனை நடக்கிறது என்பதை கமிஷனருக்கு தொலைபேசி வாயிலாகவும் புகார் கொடுத்திருக்கிறார். நேரிலே சந்தித்தும் இது குறித்து அவர் அதை கமிஷனருக்கு புகாராக சொல்லியிருக்கிறார். அதே போல எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா மோகன் அவர்கள் ஒரு இப்ப கூட காணொலி கூட வந்திருக்கிறதுல மேடையிலே பேசுகிற போதே அதை குறிப்பிட்டு சொல்லி பேசுகிறார். நாங்க போய் புகார் கொடுத்தால் எடுக்க மறுக்கிறீர்களே, இவ்வளவு தூரம் நான் பேசிக் கொண்டிருக்கிற எனக்கு பின்னால் இருக்கிற இந்த கல்வராயன் மலையிலே தானே இந்த கள்ளச்சாராயமே காய்ச்சப்படுகிறது, இது காவல்துறைக்கு தெரியாதா, எதற்காக இதை அனுமதிக்கிறீர்கள் என்று ஏற்கனவே பேசியிருக்கிறார். அதே போல மரியாதைக்குரிய அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கள்ளக்குறிச்சியிலே செந்தில்குமார் அவர்கள் 2023ஆம் ஆண்டிலேயே தமிழ்நாடு சட்டமன்றத்திலே இதை விவாதிக்க வேண்டும், கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராய புழக்கம் அதிகரித்திருக்கிறது, இதை அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பது சரியல்ல, எனவே இது விவாதத்திற்கு எடுத்துக்கொண்டு சட்டமன்றத்திலே விவாதிக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திற்கே அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
அதுல எதிர்கட்சி தலைவனுடைய கையெழுத்து இருக்கிறது, மற்ற எம்எல்ஏக்களினுடைய கையெழுத்து இருக்கிறது. கொடுத்தவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் திரு செந்தில்குமார் அவர்கள். இது நடக்கிறது, தொடர்ச்சியாக நடக்கிறது. இதை தடுக்க வேண்டும் என்பதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் முயற்சிகளை எடுத்திருக்கிறது. ஆனால் அங்கே இருக்கிற லோக்கல் திமுக காரர்கள், திமுக முதலமைச்சருக்கு நேரடி தொடர்பில் இருக்கிறவர்கள் இதை மீண்டும் மீண்டும் வளர்த்து விட்டிருக்கிறார்கள். அவர்களை தாண்டி காவல்துறையாலோ உளவுத்துறையாலோ எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. இந்த கோர சம்பவத்திற்கு முழுமையான பொறுப்பை தட்டி கழிச்சு கொண்டு திமுக போக முடியாது. திமுகவினுடைய தலைமை, அவருடைய அமைச்சர்கள், அங்கே இருக்கிற திமுகவின் மாவட்ட செயலாளர், அங்கே பக்கத்து தொகுதிகளில் இருக்கிற எம்எல்ஏக்கள், திமுகவின் எம்எல்ஏக்கள் பொறுப்பேற்க வேண்டும்.
சரி, இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில இப்படி நடக்கிற போது அதற்கு பொறுப்பேற்று அதிமுக அரசு ராஜினாமா செய்ததா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க.
அவங்க கேள்வி எழுப்பலாங்க. நான் கேட்கிறேன், அதிமுக அரசுல எப்ப நடந்தது? அவங்க சொல்ற ஒரே ஒரு செய்தி சொல்றாங்க, 2001ல நடக்கலையா என்று கேட்கிறாங்க. கடந்த 10 ஆண்டு கால அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கள்ளச்சாராயம் வந்து தமிழ்நாட்டிலே ஒழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி நாம் சொல்லல. திமுக ஆட்சி அமைந்த பிறகு திமுக ஆட்சியிலே மதுவிலக்கு துறைக்கு பொறுப்பான அமைச்சராக இருந்த திரு senthil balaji அவர்கள், அவர் சட்டமன்றத்திலே பேசிய குறிப்பு இருக்கிறது. எங்கேயோ வெளியே போற போக்குல பேட்டி கொடுத்துட்டு போகல, சட்டமன்றத்திலே சொன்னார், கடந்த 12 ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே கள்ளச்சாராயம் முழுமையாக ஒழிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். எனவே இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல கண்டிப்பா கள்ளச்சாராயம் என்பது தமிழ்நாட்டிலே ஒழிக்கப்பட்டிருந்துச்சு. 2001 இவங்க சொல்றது அம்மா அவர்களினுடைய ஆட்சி வந்து 2 மாசத்துல நடந்ததுன்னு சொல்றாங்க. அப்ப ஒரு ஆட்சி அமைந்து 2 மாதங்களுக்குள் ஒரு சம்பவம் நடந்துச்சு இவங்க குறிப்பிட்டு சொல்லி அன்னைக்கு நடக்கலையா என்று கேட்பது எவ்வளவு கேலி கூத்தா இருக்குன்னு பாருங்க. அன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சராக இருந்தது யார்? இதே கருணாநிதி அவர்கள் தான். அதைத்தான் நாங்கள் சொல்றோம், உங்க ஆட்சி வந்தாலும் இந்த தொந்தரவு. 25 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த காவல்துறையும் உளவுத்துறையும் தான் இன்றைக்கு நமக்கு இருக்கா? நீங்க 1960கள் எடுத்தீங்கன்னா, 1970கள் எடுத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் இது மாதிரி கள்ளச்சாராய மரணங்கள் நிறைய நிகழ்ந்தது. அதையெல்லாம் அது எப்படி ஒழிக்கணும்னு திட்டமிட்டு அரசுகள் செயல்பட்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு கள்ளச்சாராயம் என்பது பெருமளவில் ஒழிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பெருமளவு குறைக்கப்பட்டிருக்கிறது, ஒழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த காலகட்டத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறவனோடு தொடர்பை வைத்துக் கொண்டு, கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறவனோடு கமிஷன் வாங்கி கொண்டு அதை அனுமதித்துக் கொண்டிருந்த இவர்கள் அன்னைக்கு நடக்கலையா இன்னைக்கு நடக்கலையான்னு பேசுறது வேடிக்கை ஒண்ணு. ரெண்டாவது, முதல் முறை இப்படி ஒரு கள்ளச்சாராய சாவு நடந்த உடனேயே நீங்கள் பதவி விலகுங்கள் யாருமே கேட்கல. முதலமைச்சரின் கையிலே இருக்கிற உளவுத்துறையும் முதலமைச்சரின் கையிலே இருக்கிற காவல்துறையும் முழுமையாக தோல்வியடைந்து விட்டது. இந்த அரசாங்கம் ஆளுகிற தகுதியை இழந்து விட்டது என்கிற நிலை வந்த பிறகுதான் இப்படியான கோரிக்கையை வைக்கிறோம். ஏன் இதை நான் வந்து பல எடுத்துக்காட்டுகளை உங்களுக்கு சொல்லிட்டே வர முடியும். நீங்க ஏற்கனவே மரக்காணத்துல, ஏற்கனவே செங்கல்பட்டுல இது மாதிரியான கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தது. நான் உங்களுக்கு சொல்றேன், அந்த கள்ளச்சாராய மரணமும் அரசுக்கு தெரியாமல் நடந்ததல்ல.
ஏனென்றால் நீங்க மரக்காணத்துல ஒரு ஆர்ப்பாட்டம், அந்த ஆர்ப்பாட்டத்திலே வந்து சட்டமன்ற உறுப்பினர், இப்பொழுது திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் அவர்கள், அந்த மேடையிலே நானும் இருந்தேன். நான் இருந்த மேடையிலே தான் அவர் பேசினார். கள்ளச்சாராயம் மரக்காணத்திலே காய்ச்சப்படுகிறது, இந்த இடத்திலே தான் காய்ச்சப்படுகிறது, இது குறித்து நாங்கள் காவல்துறைக்கு புகார் கொடுக்கிறோம், காவல்துறை ஏற்க மறுக்கிறது. கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க கூட நீங்க கட்சிக்காரங்க கூட தொடர்பு இருந்தீங்கன்னா எப்படியே இந்த நாடு உருப்படும் அவர் கேட்டார். அவர் பேசி ஒரு 15-20 நாளைக்குள்ள அந்த மரணங்கள் நடந்தது. இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலின் அரசு அன்னைக்கு என்ன சொன்னாங்க? ஒரே நைட்ல 1500 பேர் கைது பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. எப்படி ஒரு நைட்ல 1500 பேர் கைது பண்ண முடிஞ்சுச்சு? ஏன்னா எவன் காய்ச்சறான்னு இவனுக்கு தெரியும், தெரிஞ்ச காட்டித்தான் இவர்களால் அதை கைது செய்ய முடிஞ்சது. அன்னைக்கு அந்த கைது செஞ்சவங்க எல்லாம் எங்க இப்ப அந்த சாவு நடந்தது? அதுலயும் உளவுத்துறையோட ஃபெயிலியர். உளவுத்துறை செயல்பட அரசு அனுமதிக்கவில்லை, இந்த அரசியல்வாதிகள் இன்றைக்கு இருக்கிற ஆளுங்கட்சி அனுமதிக்கவில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, இதே சென்னையில் இருக்கிற VR mall, இந்த VR மால்ல ஒரு போதைப் பொருள் பார்ட்டி நடந்து ஒரு சாப்ட்வேர் இன்ஜினியர் இறந்து போயிட்டு, அவர் 23 வயசு பையன், நினைவு இருக்கா உங்களுக்கு? ஒரு மாநிலத்தினுடைய தலைநகரத்துக்குள்ள இருக்கிற மிக முக்கியமான இடத்துல இருக்கிற ஒரு VR மால்ல போதைப் பொருள் பார்ட்டி நடக்கிறது என்பதை இந்த உளவுத்துறையால் கண்டுபிடிக்க முடியவில்லை. கள்ளக்குறிச்சியிலே மக்கள் எல்லாம் ஒன்றாய் சேர்ந்து போய் பள்ளிக்கூடத்தை அடித்து உடைக்கிறார்கள், மக்கள் ஒன்று சேர்கிறார்கள், ஒரு கலவரம் நடக்க போகிறது என்பதை இந்த உளவுத்துறையால் கண்டுபிடிக்க முடியவில்லை. தஞ்சாவூர்ல தேர் இழுத்துட்டு போறாங்க மக்கள், தேர் இழுத்துட்டு போற மக்கள் மின்சாரம் பாய்ஞ்சி இறந்து போயிடுறாங்க. ஒரு ஊர்ல திருவிழா நடக்கும் போது தேர் இழுக்கப்படுதுன்னா மின்சார இணைப்புகளை துண்டிக்க வேண்டும் என்பது அரசினுடைய விதி. அமைச்சரிடம் கேட்கிறார்கள், ஏன் நீங்க வந்து மின்சாரத்தை துண்டிக்கிறீங்க? அமைச்சர் இங்க உட்கார்ந்து பதில் சொல்றாரு, அவங்க திருவிழா நடத்துனது தெரியல, பர்மிஷன் வாங்கலங்கிறாரு. நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், திருவிழா என்ன எல்லாத்துக்கும் தெரியாம ரகசியமாக நடத்துவாங்க? ஊர் கூடி தேர் இழுக்கிற நிகழ்வே உளவுத்துறைக்கு தெரியல, உளவுத்துறை தோற்று போய்விட்டது. உலகம் முழுக்க போதைப் பொருள் விற்கிற மாஃபியா கும்பலினுடைய தலைவன் ஜாஃபர் சாதிக், அவன் திமுகவிலே பதவியிலே இருக்கிறான். முதலமைச்சரினுடைய மருமகளை தன்னுடைய சொந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கிற இடத்திலே இருக்கிறான். உளவுத்துறையால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இதுக்கு டெல்லியிலிருந்து ஸ்பெஷல் பிரான்ச் வர வேண்டி இருக்கு இதை கண்டுபிடிக்கிறதுக்கு. என்றால் மீண்டும் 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 இந்த நாட்டில் உளவுத்துறை முழுமையாக செயலிழந்து போய்விட்டது. உளவுத்துறை செயல்பட இந்த முதலமைச்சர் அனுமதிக்கவில்லை.
இதற்கெல்லாம் விளக்கம் சொல்ல முதல்வர் தயாராக இருக்கிறார். நான் யாரையும் கண்டு அஞ்சி ஒளியவில்லை, நாங்க சட்டப்பேரவையில தான் இருக்கிறேன், பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன்னு முதல்வர் பேசுறாரே.
முதல்வர் முதல்ல இந்த ஸ்டண்ட் அடிக்கிற வேலையில் இருக்கணும். நீங்க எப்படிதான் இந்த senthil balaji கைது பண்ணிட்டு போன அன்னைக்கு என்னை தொட்டு பார், அதை பார், இதை பாருனாரு. என்ன இப்ப கிழிச்சிட்டீங்க? ஒரு வருஷமா உள்ளதான் சிறைக்குள்ள உட்கார்ந்து இருக்கார். இப்ப அதை போலதான் பேசுறீங்க. நான் ஓடி ஒளியவில்லை, நான் சொல்லுகிறேன் இந்த முதலமைச்சர் ஓடி ஒளிகிறார். நான் கேட்கிறேன், குற்றச்சாட்டு என்பது என்ன? இந்த சம்பவம் நடந்த பிறகு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்றா கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதுவா குற்றச்சாட்டு? குற்றச்சாட்டு என்பது இந்த சம்பவத்திற்கு காரணமான திமுக காரர்கள் மீது, திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு திமுகவினுடைய முதலமைச்சருக்கு தைரியம் இருக்கிறதா?
திராணி இருக்கிறதா, நெஞ்சுரம் இருக்கிறதா என்பது கேள்வி. இந்த கேள்விக்கு முதலமைச்சர் எங்காவது ஒரு இடத்தில் பதில் சொல்லி இருந்தால் நீங்கள் எனக்கு காட்டுங்கள். ஓடி ஒளிகிறார் இந்த முதலமைச்சர்.
பாமகல இருந்து அன்புமணி என்ன சொல்றாருன்னா, எந்தெந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கெல்லாம் இதுல தொடர்பு இருக்கு அப்படின்னு பேரை குறிப்பிட்டே அறிக்கை விடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷமாக அதிமுக இறங்கலையா?
ஆமா, ஏங்க இதை விட என்னத்தைங்க ஆக்ரோஷமா போறது? நாங்க மிக தெளிவா சொல்லிட்டோம். எங்களுடைய பொதுச் செயலாளர் மிக தெளிவாகவே அறிவிப்பு கொடுத்திருக்கிறார் யாரெல்லாம் இதற்கு காரணம்னு. நாங்க வந்து ஒரு பொறுப்பான எதிர்கட்சியாக இருக்கிறவர்கள் போற போக்குல எதையோட சொல்லிட்டு போக முடியாது. எங்களுக்கு தெரியும், அது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாங்கள் கம்ப்ளைண்டா கொடுக்கிறோம். நாங்கள் நீதிமன்றத்தில் அதை கொண்டு போறோம். அதற்கான சாட்சியங்களை நீதிமன்றத்திலே கொடுக்கிறோம். மக்கள் மன்றத்திலே வைக்கிற போது இந்த மக்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்கிற இந்த முதலமைச்சர் இது குறித்து நடவடிக்கை எடுப்பாரா என்கிற கேள்வி வைக்கிறோம். பாப்பா எடுப்பாரா இல்லையான்னு சொல்லிட்டு போறது ஒரு பெரிய வேலை. இதுவா ஆக்ரோஷமான நடவடிக்கை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன், இந்த பிரச்சனையினுடைய உண்மை தன்மையை வெளிக்கொண்டு வந்ததில எங்கள் பொதுச் செயலாளருக்கு நிகராக இன்னொரு தலைவர் இதுல எவரும் வேலை செய்யவில்லை.
உண்மையாவே அதிமுகவுடைய செயல்பாடுகள் முதலாவதாக களத்துக்கே அவர் போனார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் களத்துக்கு போய் அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் எல்லாம் பார்த்தாங்க, போராட்டம் அறிவித்தாங்க, நீதிமன்றம் வரைக்கும் சென்றிருக்கிறார்கள். நீங்க திமுக பதவி விலகணும்னு சொல்றீங்க, அதுக்கு அழுத்தமா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் அதிமுகவுடையது?
அடுத்த கட்டம் நாங்க வந்து இப்ப சிபிஐ விசாரணை கோர்றோம் முதல்ல. அது வந்து இப்ப நீதிமன்றத்துல விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. கட்டாயமாக நீதிபதிகள் வந்து இப்ப தமிழ்நாடு அரசிடம் விளக்கம் கேட்டிருக்காங்க. இது குறித்து என்ன நீங்க மரக்காணத்துக்கு அப்புறம் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, எப்படி மறுபடியும் கள்ளச்சாராயம் வந்துச்சுன்னு அரசு விளக்கம் கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. இது மட்டும் சிபிஐ வசம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்படும் என்று சொன்னால் கட்டாயமாக உண்மையான கல்பிரிட்ஸ், உண்மையான குற்றவாளிகள் சிக்குவார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இந்த தமிழ்நாடு அரசு cbcid விசாரணையின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து போய்விட்டார்கள். இது வந்து இவர்கள் என்ன விசாரணை செய்ய போறாங்க, இவங்க எப்படி அறிக்கை கொடுக்க போறாங்க என்பது மக்களுக்கு நன்றாக தெரியும். அதனால சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிற கோரிக்கை நிறைவேற்றப்படுமானால் உண்மையான குற்றவாளிகள் மாட்டுவார்கள். இந்த அரசு தானாக பதவி விலகி போக வேண்டிய கட்டாயம் நெருக்கடி ஏற்படும். அதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி இருக்கிறது. ரெண்டாவது, 24ஆம் தேதி எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில மக்கள் திரள் ஆர்ப்பாட்டங்களை திரட்டி இவர்கள் போட்ட நாடகங்களை மக்கள் மத்தியிலே முகத்திரையை கிழிக்க போகிறோம். இவர்கள் சும்மா அந்த மவுத் பீஸ்களை வச்சுட்டு இங்க இருக்கிற சில ஊடகங்களை விலைக்கு வாங்கி வச்சுட்டு இந்த நடுநிலையாளர் சொல்லிட்டு இருக்கிற சில வேலையெல்லாம் தங்க கைக்குள்ள போட்டு வச்சுட்டு இவர்கள் இன்றைக்கு வந்து இவர்கள் செய்திருக்கிற மோசடியை மறைப்பதற்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை வந்து முகத்திரையை கிழிக்கிற வேலையை அதிமுக செய்ய போகிறது மக்கள் மன்றத்தில.
அதாவது அப்ப நீங்க முகத்திரையை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லும் போது உண்மையான குற்றவாளி அப்படிங்கிற பார்வையில இதுக்கு ஏதோ அரசியல் ரீதியான தொடர்பு இருக்கும் அப்படின்னு அதிமுக நினைக்குதா, இல்ல அரசியல் ரீதியான தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்களா?
சொல்லுங்க. ரொம்ப நம்ம யோசிக்க வேண்டியது இல்லைங்க. அரசியல் ரீதியான தொடர்பு இருக்கிறது. நான் சொல்லுகிறேன், ஒருத்தனை கைது பண்ணியிருக்காங்களே, அவன் பேர் என்ன, கண்ணுக்குட்டியா பன்னிக்குட்டியா ஒருத்தனை புடிச்சிருக்காங்க பாருங்க, இத்தனை பேர்த்த கொண்டு போட்டான்னு சொல்லி. அந்த கண்ணுக்குட்டி எல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. அந்த கண்ணுக்குட்டி இவங்களுடைய எம்எல்ஏ வசந்த் வென்று வந்த போது அவருக்கு பேனர் வச்ச கண்ணுக்குட்டி தான் அந்த கண்ணுக்குட்டி. புரியுதுங்களா? அந்த கண்ணுக்குட்டியோட வீட்டுக்கு போய் பாருங்க, இவங்களோட ஸ்டிக்கர் எந்த அளவுக்கு ஒட்டி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. கண்ணுக்குட்டி என்ன சும்மா இருந்த கண்ணுக்குட்டி விட்டுட்டாங்களா இவங்க?
கண்ணுக்குட்டி கிட்ட இவங்க எவ்வளவு கறந்துருக்காங்க என்பது கண்ணுக்குட்டியை சிபிஐ விசாரிச்சா தெரிஞ்சு போயிடும். பசுமாடு கிட்ட பால் கறந்து கேள்விப்பட்டிருக்கோம், கண்ணுக்குட்டி கிட்ட கறந்து கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கறந்துருக்கா பாருங்க. திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன வேலை செஞ்சிருக்கிறாங்கிறத அங்க போய் பாருங்க. நாங்க களத்துல இருந்து விஷயத்தை பார்த்துட்டு உண்மை நிலை தெரிஞ்சுட்டு பேசுறோம். இதை தடுங்க, இதை தடுங்க இவ்வளவு முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலியுறுத்தியும் கூட அந்த கள்ளச்சாராயத்தை தடுக்காமல் அவனுக்கு ஆதரவாக நின்றது இந்த திமுகவினுடைய இந்த படை. இன்றைக்கு வந்து சும்மா கதை விட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்க நடவடிக்கை எடுத்து ஓடி ஒளியில இவர் எதுக்குங்க ஓடி ஒளியில முதலமைச்சரே? இவரோட ஆட்சியில மக்கள் நாங்கள் தான் ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறோம். எப்ப சாவு வரும்னு தெரியல.
பிளக்ஸ்ல ஒரு போட்டோ வச்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களோட அரசியல்ல முழு தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா சார்?
ஆமாங்க, அது வந்து இப்ப அதனாலதான் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கிறோம். தொடர்பு இருக்கா இல்லையா? தொடர்பு இருக்குன்னு நாங்க சொல்றோம். அது எப்படிங்க தொடர்பு இருக்குன்னு கேட்பாங்கல்ல மக்கள். சிபிஐ விசாரிக்கட்டும், தொடர்பு இருக்கா இல்லையான்னு சிபிஐ எடுத்து கொடுக்கும் வெளியே. இவங்களுடைய வண்டவாளங்கள் ஒட்டு மொத்தமாக தண்டவாளத்தில் ஏறும். நான் உங்களை கேட்கிறேன், நீங்க ஒரு பத்திரிகையாளர், என்னை இப்ப பேட்டி எடுக்கிறீங்க, நீங்க ஒரு பத்திரிகையாளர், நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். கள்ளச்சாராயம் விற்கிறது ஊருக்குள்ள வந்து பாக்கெட்ல ஊத்தி இந்த அளவுக்கு விஷச்சாராயத்தை ஒருத்த நாள் விற்க முடியுதுன்னா அவன் விற்கிறது வந்து யாருக்குமே தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா? தெரிஞ்சும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலைன்னா காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்தது யாராக இருக்க முடியும்? காமன் சென்ஸ்ல யூஸ் புரிஞ்சுற விஷயம் தானே இந்த விஷயம். என்ன ஒரு பத்திரிகையாளராக நீங்க இதை பேசுனீங்கன்னா உங்ககிட்ட ஆதாரம் கேட்டு உங்களை கொண்டு போய் சிறையில போடுவாங்க. அப்புறம் நீங்க வந்து எந்தெந்த பெண்ணோட எல்லாம் தொடர்புல இருக்கிறீங்க, நீங்க எத்தனை வீடு வாங்கி இருக்கிறீங்கன்னு ulavuthurai கண்டுபிடிக்கும். அதுக்குதான் ulavuthurai இருக்கு. பத்திரிகையில் எழுதுறவங்க பேசுறவங்க பூரா எந்த பொண்ணோட தொடர்புல இருக்கிறான்னு கண்டுபிடிக்கிறது இந்த நாட்டினுடைய ulavuthurai. கேடுகட்ட நிலைங்க இது, ஒரு கேடுகட்ட கேவலமான நிலைங்க இது. ஒரு நாடு, இந்த நாட்டில் நடக்கிறது ஒரு அரசாங்கம். ஐயோ அப்பா, இந்தியாவே காரி உமிழ்கிறது. இவர் சொல்றார் ஓடி ஒளியிலையா, ஓடித்தா ஒளியிறாரு இவர்.
நிவாரணம் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டவங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. 10 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. இன்னும் அந்த குழந்தைங்களுக்கு, பெற்றோரை இழந்தவங்களுக்கு 5 லட்சம் அப்படிங்கிறது இதுவரை எந்த அரசும் கொடுக்காத அளவுக்கு செய்யறதை குறித்த பெரிய விமர்சனங்களும் எழுது. இல்ல இன்னும் அதிகமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதற்கு, இவங்க தானே குடித்தார்கள், இவங்களுக்கு எதுக்கு அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. இன்னொன்னு, மது விலக்குக்காக ஒதுக்கப்பட்ட நிதி முறையாக செலவிடப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியும் தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, இதுல வந்து இதுல ரெண்டு விதமான கேள்வி வருது. ஒண்ணு வந்து எதற்காக வந்து இறந்தவங்களுக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு சாவாங்க, 10 லட்சம் கிடைக்கும்னா என்று ஒரு பிரச்சாரம் வைக்கப்படுது. அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னா, நீங்க இந்த இப்ப இந்த சொல்றவங்களையே பல பேர், சரிதானுங்களா, இதுல சொல்றவங்களையே பல பேர் கொஞ்சம் வசதியான இடத்திலே போய் உட்கார்ந்து குடிக்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிறது. அவர்கள் மது அருந்துகிறார்கள், ஆனால் அவர்களுக்கு தரமான மது கிடைக்கிறது, அவர்களிடம் அந்த அளவுக்கு காசு இருக்கிறது. பொதுமக்கள் சில பேரும் கண்டிக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம தனியா பதில் சொல்லுவோம். இப்ப நாம என்ன சொல்றோம்னா, இந்த மக்கள் மது அருந்துகிற பழக்கம் என்பது அவர்களோடு இருக்கிற ஒரு பழக்கமாக இருக்கிறது. அந்த பழக்கம் மாற்றப்பட வேண்டும், அவர்கள் மதுவிலிருந்து வெளியே கொண்டு வரப்பட வைக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த 10 லட்சம் ரூபாய் இன்னைக்கு கொடுக்கிறது, இந்த அரசாங்க நிவாரணம் கொடுக்கிறதுங்கிறது அவனுக்கு கொடுக்கிற கிஃப்ட் கிடையாது. முதல்ல இந்த அரசாங்கம் இது கொடுக்கறதுங்கிறது இந்த அரசாங்கம் செய்த தவறுக்கு இவர்கள் கட்டுகிற ஃபைன் என்றுதான் நீங்க பார்க்கணும், புரிஞ்சுக்கணும். இந்த அரசாங்கம் இந்த விஷச்சாராயத்தை தடுத்திருந்தால் இத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு தெருவிலே நின்றிருக்காது. குடிக்கிற பழக்கம் என்பது இன்றைக்கு குடிமக்களுக்கு இருக்குது. நீங்க ஒண்ணு வேண்டாம், ஒரு உணவகத்துல நீங்க போய் உணவு சாப்பிடுறீங்க, அது கெட்டு போன ஒரு கோழியோ ஒரு ஆட்டையோ கறியை போட்டு அது நமக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு வைங்க, அரசு அதிகாரிகள் உடனடியாக போய் பார்த்து இது இந்த உணவை எப்படிடா வச்சிருந்தேன்னு சொல்லி அந்த கடையை சீல் பண்றாங்க இல்லைங்களா? அந்த உணவு விற்பதற்கு இங்கே அனுமதி இருக்கிறது, முறைகேடாக தயாரித்து விற்பதற்கு இங்கே அனுமதி இல்லை. அனுமதி இல்லாத விஷயத்தை செய்வதற்கு இந்த அரசாங்கம் அனுமதித்திருக்கிறது. அதனால ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருக்கிறான்.
எதற்காக மதுக்கடைகளை அரசு நடத்துகிறது அப்படின்னு கேட்கிற போது, அது இல்லைன்னா கள்ளச்சாராயம் விற்கப்பட்டு விடும், இது போன்ற விஷச்சாராயங்கள் உருவாகிவிடும், அதனாலதான் நாங்க பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறத கொண்டு வரவில்லை அப்படின்லாம் திராவிட அரசுகள் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
சொல்லுங்க.
அதிமுகவும் முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்ப வந்திருக்கக்கூடிய சம்பவங்கள்ங்கிறது இவ்வளவு டாஸ்மாக் பிறகும் கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் தொடர்ந்து செயல்பாட்டுல இருக்கு. இந்த நேரத்துலதான் எல்லா கட்சிகளும் மீண்டும் பூரண மதுவிலக்கு அப்படின்னு கோரிக்கைகளை முன்வைக்க துவங்கி இருக்கிறாங்க. அதிமுக அது போன்ற கோரிக்கைகளை கொண்டு வருவாங்களா?
இல்ல, இது வந்துங்க ஒரு பிழையான வாதம்னு நான் சொல்றேன். என்னன்னா, அரசு வந்து இப்ப மதுக்கடைகளை நடத்துகிற போது ஏன் வந்து கள்ளச்சாராயம் விற்கப்படுதுன்னா, அரசை நடத்துகிறவர்களினுடைய திறமையற்ற ஆட்சியும் அரசை நடத்துகிற ஆளுங்கட்சியை அதற்கு துணை போவதாலும் தான் விற்கப்படுது. இதுல வந்து அரசு முழுமையா சட்டம் ஒழுங்கை பாதுகாத்துருந்துச்சுன்னா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எனவே இந்த அரசு வந்து தான் செய்த குற்றத்திற்கு, இந்த அரசினுடைய கையாலாகாத்தனத்திற்கு இவர்கள் கட்டுகிற ஃபைனாகத்தான் இந்த 10 லட்சம் ரூபாயை அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு, இன்றைக்கு தந்தை தாயை இழந்திருக்கிற அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கிறாங்க. அதைத்தான் நாம் வந்து 25 லட்சமாக உயர்த்தி கொடுக்க வேண்டும் சொல்றோம். இதில் நான் இன்னொரு செய்தியை உங்களுக்கு சேர்த்து சொல்றேன். அங்கே இருக்கிற குழந்தைகளினுடைய படிப்பு செலவை, இந்த தந்தை தாய் தந்தை இழந்திருக்கிற குழந்தைகளினுடைய படிப்பு செலவை, பராமரிப்பு செலவை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கும் என்று அறிவிப்பு விட்டார். அங்கிருந்தே அறிவிப்பு கொடுத்தார். அது அரசு பணம் அல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி பணத்தை நாங்கள் கொடுப்போம், அந்த குழந்தைகளுக்கு கொடுப்போம் என்கிற அறிவிப்பை கொடுத்தார். அதன் பிறகு அடுத்த நாள் காலையிலே சட்டமன்றத்திலே முதலமைச்சர் நாங்களும் கொடுப்போம் என்று சொல்லுகிறார். நான் கேட்கிறேன், இந்த கள்ளச்சாராயம் விற்றவனிடம் கமிஷன் வாங்கியவன் யார்? இந்த கள்ளச்சாராயம் விற்ற காரணத்தால் பயனடைந்தவன், கோடி கோடியாக சம்பாதித்தவன் யார்? நான் குற்றம் சாட்டுகிறேன் திமுக காரர்கள். திமுக காரர்கள் கொள்ளையடித்த பணம், அதனால் போன உயிர்கள், அந்த உயிர்களுக்கு நீங்கள் நட்டையீடு கொடுப்பதற்கு மக்கள் பணம். இப்ப திமுக தன்னுடைய சொந்த நிதியில இருந்து எவ்வளவு வழங்குகிறது? ஏதாவது இன்றைக்கு வரைக்கும் அறிவிப்பு இருக்கா? ஓடி ஒளியில இல்ல, நீங்க அவர்கிட்ட கேளுங்க. ஒளியாதவரே, முன்னாடி நிக்கிறவரே பதில் சொல்லுங்கன்னு கேளுங்க. திமுக நீ செஞ்ச தவறு தானே, ஆளுங்கட்சியாக இருந்த நீ செய்த குற்றம் தானே, நீங்கள் ஏன் அதற்கு பொறுப்பேற்கவில்லை என்கிற முதலமைச்சர் கேள்வியை நாம் மாண்புமிகு முதலமைச்சர் முன்னாடியே வைக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி நாங்கள் 25 லட்சம் ரூபாய் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவதற்கும் காரணம், இத்தனை குடும்பங்கள் நடுத்தெருவிலே நிற்பதற்கு காரணம் இந்த அரசாங்கத்தினுடைய மோசடி. இந்த அரசாங்கம் இன்றைக்கு செய்திருக்கிற மிக மிக மோசடியான ஒரு ஊழல், அதன் காரணமாகத்தான் இத்தனை பேரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எனவே அவங்களுக்கு கொடுக்கணும்னு நம்ம சொல்றோம். இதனால எல்லாரும் போய் தற்கொலை பண்ணிக்குவோம் அப்படின்னு சொன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க, இனிமேலும் இந்த விஷச்சாராயங்கள், இந்த கள்ளச்சாராயம் தடுக்கப்பட போவதில்லை என்று எல்லாரும் நம்புறாங்க. ஏன்னா மறுபடியும் விற்கத்தான் போறா, மறுபடியும் அதை வாங்கி குடிச்சிட்டு சாகத்தான் போறாங்க, மறுபடியும் 10 லட்சம் கொடுப்பீங்களா என்கிற கேட்கிற கேள்விக்குள்ளேயே அது இருக்கிறது. ஆனால் அதை அப்படி பார்க்கக்கூடாது. மனிதநேய அடிப்படையிலே பார்க்க வேண்டும். அந்த மக்களினுடைய அந்த பழக்கத்திலே அந்த குடிப்பழக்கம் என்பது இருக்கிறது. அதை பற்றி பேசுகிற நேரம் இதுவல்ல. பூரண மதுவிலக்கு என்று பேசுவதற்கு இது நேரம் அல்ல என்று நான் சொல்லுகிறேன். பூரண மதுவிலக்கு என்பது இங்க முதல்ல சாத்தியம் இல்லை. அதை நான் உங்களுக்கு மீண்டும் சொல்றேன். இப்ப சில கட்சிகள் வந்து பூரண மதுவிலக்கு என்று பேசுகிற கட்சிகளை கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்கிற முழக்கத்தை தான் வைக்கிறார்கள். இந்த மதுவை நிறுத்தி விடுவோம், கள்ளுக்கடைகளை திறப்போம் என்கிறார். அது பரிசீலனைக்குரியது, அது பரிசீலிக்கப்பட வேண்டியது. அது என்னங்கிறத அதை பார்ப்போம். ஆனால் இப்ப அமெரிக்கா போன்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிலேயே இதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது. பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்தார்கள். அது வெற்றியடையவில்லை. மக்களினுடைய வாழ்வியல் பழக்கத்தோடு இது கலந்து கிடக்கிறது. சில பேர் சொல்றாங்க அரபு நாடுகளில் தடை செய்யப்பட்டுருச்சு. நீங்க போய் பாருங்க, நான் சொல்லுவது பிழை என்றார். சவுதியில தடை இருக்கு இல்லைங்களா? சவுதியினுடைய எல்லையில் இருக்கிற பஹ்ரைனுக்குள்ள என்ன நடக்குதுன்னு போய் பாருங்க. ஒவ்வொரு வார இறுதி நாட்களுக்குள்ளும் சவுதியிலிருந்து அந்த பாலம் தாண்டி பஹ்ரைனுக்குள்ள வர்றவங்க அங்க வந்தோடனே பஹ்ரைன் எதற்காக பயன்படுத்தப்படுகிற ஒரு நாடாக இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறதுங்கிறதெல்லாம் படிச்சு பார்த்தா நமக்கு தெரியும். எனவே மனிதர்களுக்கு இருக்கிற ஒரு பழக்கம் இந்த பழக்கம். ஒரு அரசினுடைய வேலை என்னவா இருக்கும்னா, இப்ப அதிமுக அரசு என்ன செஞ்சது? டாஸ்மாக் கடைகள்ல நேரத்தை குறைச்சது.
ஆமா.
செயல்படுகிற நேரத்தை குறைப்பது என்பதே டாஸ்மாகிலே அந்த மது அருந்துகிறவர்களினுடைய அவர்கள் பயன்பாட்டு நேரத்தை குறைப்பதற்கான அந்த முயற்சி தான் முதல் முயற்சி. கொஞ்சம் கொஞ்சமா அதை நிறைவேற்றி இருந்திருக்க முடியும், கொண்டு வந்திருக்க முடியும். அது மிக குறைந்த அளவிலான ஆல்கஹால் கன்சப்ஷன் என்கிற இடத்துக்கு மாநிலத்தை கொண்டு போயிருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு கெட்ட வாய்ப்பாக அன்றைக்கு ஏதோ கதை பேசிக் கொண்டிருந்த திமுக கருப்பு சட்டையெல்லாம் போட்டாரு, பதாகை பிடிச்சிட்டு வீட்டு முன்னாடியே சத்தம் போட்டு இருந்தார். இதே முதலமைச்சர் தான் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர். பூரண மது விலக்கு கொண்டு வருவோம்னாரு. முதலமைச்சருடைய தங்கச்சி சொன்னாங்க, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில தான் விதவைகளின் எண்ணிக்கை அதிகமாகி போச்சு, அது காரணம் டாஸ்மாக்னாங்க. அந்த அம்மாவை காணவே காணும். கள்ளக்குறிச்சி சம்பவம் வந்ததிலிருந்து ஒரு செய்தியாளரை கூட அவங்க சந்திக்கவே இல்லை. மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்பதே தெரியவில்லை. எனவே இவர்கள் சொன்னது அத்தனையும் பொய், செய்வது அத்தனையும் பித்தலாட்டம். இந்த மரணங்கள் நடந்தது 19ஆம் தேதி தான் எல்லாத்துக்கும் வெளியே வருது. நேற்றைக்கு தேதி 21 இல்லைங்களா? கள்ளக்குறிச்சி எங்க இருக்குது, கோயம்புத்தூர் எங்க இருக்குது? கோயம்புத்தூர்ல நேற்று 98 பேரை கைது பண்ணியிருக்கு இந்த அரசாங்கம் சாராய வழக்குல. எப்படி 98 பேர் ஒரே நாள்ல டக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சது? அப்ப உங்களுக்கு தெரியாம இவ்வளவு நாள் நடந்துட்டு இருந்துச்சா சொல்லுங்க சார். இன்னைக்கு கள்ளச்சாராயம் குறித்து இந்த மரணம் நடந்து விட்ட காரணத்தால் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். கள்ளச்சாராயத்தை விட இன்றைக்கு அதிகமாக கஞ்சா புழக்கத்திலே இருக்கிறதுன்னு நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். மீண்டும் மீண்டும் வச்சிருக்கிறேன் இந்த குற்றச்சாட்டை. இப்பவும் நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன். அதுவும் ஆளுங்கட்சிக்கு சேர்ந்தவர்கள் தொடர்புல தான் நடக்குதுன்னு நான் சொல்றேன். இதை வந்து இந்த அரசாங்கம் தடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதுக்கு ஆதாரம் எங்கே, ஆதாரம் எங்கேன்னாரு முதலமைச்சர். அப்புறம் அவரே சொன்னாரு கஞ்சா 2.0, கஞ்சா 3.0 போட்டுட்டே இருந்தாங்களா இவங்க? நீங்க பத்திரிகையாளர், நீங்க ஒரு பத்திரிகை துறையில் இருக்கிறவர், ஒரு பத்திரிகையாளர், நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க வேலை செய்து பாருங்க. ஒரு மாதம் முழுக்க தமிழ்நாட்டிலே நடக்கிற கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, இதை அத்தனையும் நீங்க பட்டியலிடுங்க. வர்ற செய்திகளை எல்லாம் எடுங்க. 100க்கு 95 செய்திகளிலே கொலை செய்தவன், கொள்ளையடிக்கிறவன், ரவுடிசம் செய்கிறவன் கஞ்சா அருந்தி இருந்தான் என்கிற ரிப்போர்ட் இருக்கா இல்லையான்னு பாருங்க. இருக்கா இல்லையான்னு நீங்க செக் பண்ணி மட்டும் பாருங்க. சாதாரண இந்த பேட்டியை பார்க்கிற பொதுமக்கள் செக் பண்ணி பார்க்கட்டும். அப்ப அரசு கேக்குது, கஞ்சா இருக்கிறதுக்கு எங்க ஆதாரம் இருக்குது? இதை விட எங்க ஆதாரம் கொடுக்கறது? கோயம்புத்தூர்ல பொதுமக்கள் கஞ்சா விற்கிறவனை பிடிச்சு கொடுத்தாங்க காவல்துறையில, என் சொந்த ஊர்ல. இதுக்கு ஆதாரம் கேட்டீங்கன்னா நான் அவங்க கிட்டே போய் பேட்டி எடுத்து போடுவேன். காவல்துறை எழுதுறீங்களா சொல்லி வெளியே விட்டுச்சவன, கஞ்சா போட்டிருக்கிறவனை எல்லாம் வந்து நமக்கு கைது பண்ண முடியாது. எத்தனை பேர்த்த கைது பண்றது? விற்கிறவன் யாருன்னு புடிச்சிட்டு வந்து கொடுங்க காவல்துறை. விற்கிறவன் யாருன்னு புடிச்சிட்டு வந்து மக்கள் கொடுக்கணும்னா காவல்துறைக்கு என்ன வேலை இந்த நாட்டுல? என்ன வேலை? எங்களை எல்லாம் புடிச்சு சிறையில போடுறதா? எங்களுக்கெல்லாம் போன் பண்ணி மிரட்டிட்டு இருக்கிறதா காவல்துறைக்கு வேலையா? அதுக்கு ஒரு காவல்துறை தேவையா? ஒரு முதலமைச்சர் கிட்ட போலீஸ் இருக்குதுன்னு சொன்னா போலீஸை வச்சு எதிர்கட்சிக்காரனையும் உண்மையை பேசுகிறவனையும் இந்த அரசு செய்கிற மோசடிகளை விமர்சிக்கிறவனையும் கைது பண்றதுக்கும் அவனை மிரட்டுறதுக்கும் அவனோட கைகால அடிச்சு உடைக்கிறதுக்கும் பேடித்தனமா சிறைக்குள்ள வச்சு கைகால அடிச்சு உடைக்கிறதுக்கும் தான் ஒரு காவல்துறையா, ஒரு அரசா இந்த நாட்டுல? இதை எவன் வேணா செய்வானே. இதுக்கு எதுக்கு பெரிய மாண்புமிகு முதலமைச்சர் தேவை? அவருக்கு இருக்கிற பணியை அவர் உணர்ந்து இருக்கிறாரா? முதல்ல ஒண்ணும் இல்லைங்க, மாமூல் வாங்குறாங்க முழுமையா திமுக காரர்கள். இதுல வந்து இந்த கள்ளச்சாராயம் விற்கிறவன் கஞ்சா வாங்குறவங்க கிட்ட பூரா மாமூலை வாங்கிட்டு அவனை அனுமதிச்சு திறந்து விட்டுருக்காங்க, அவுத்து விட்டுருக்காங்க. காவல்துறை ஒரு காலத்துல கஞ்சா விற்கிறவன் கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் காவல்துறையை பார்த்தா பயந்துக்குவான். இன்னைக்கு காவல்துறை அதிகாரிகள் கஞ்சா விற்கிறவன கள்ளச்சாராயம் காய்ச்சறவனை பார்த்தா பயந்துக்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், பயந்துக்கிறாங்க. எதுக்குடா வம்பு, இவன் கூட பேசினா டிரான்ஸ்பர் வரும், இவன் கூட பேசினா பிரச்சனை வரும். சில காவல்துறை அதிகாரிகள் விஆர்எஸ் கூட வாங்கிட்டு போயிடுறாங்க. பிறகு அவங்களையும் கூப்பிட்டு நான் அதுக்கெல்லாம் போலின்னு கூட இவங்க சொல்ல வைப்பாங்க. எனவே அதெல்லாம் வந்து எல்லாமே நடக்குதுங்க. நடப்பது அத்தனையும் மோசடிங்க, ஒண்ணும் பண்ண முடியாது.
நிறைய சம்பவங்கள், வருத்தமான சம்பவங்கள், அதுக்கு சட்டம் என்ன பதிலடியை கொடுக்க போகுது, மக்களுக்கு தீர்வை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுக்கு மிக மகிழ்ச்சி கல்யாண சுந்தரம் சார்.
மிக்க நன்றிங்க, மிக்க நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றி.